Kizhakku News நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் யோகேஷ். இப்போ ரீசெண்டாக டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் ஸ்குவாடுக்கான இந்தியன் டீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அந்த டீம் ஸ்ட்ராங்காக இருக்கா, டீம்ல என்னெல்லாம் சேஞ்சஸ் பண்ணிருக்கலாம், குறிப்பாக தமிழ்நாடு பிளேயர்ஸ் யாருமே டீம்ல இல்லை. ஸோ அதை பற்றி ஃபேன்ஸ் என்னெல்லாம் நினைக்கிறாங்க அப்படிங்கிற எக்கச்சக்கமான விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
Natarajan இருந்திருக்கணும். நட்ராஜ் கண்டிப்பாக இருந்திருக்கணும். As not as Tamil Nadu player, but very good player he was. எஸ்ஆர்ஹெச்ல பயங்கர பாலிங் ஃபிகர்ஸ் வச்சிருக்காங்க. ஆனாலும் அவங்கள எடுக்கல. அவர் ஒரு செலெக்ஷனில் பயஸ் தான் என்னன்னு தெரியல. ஆனால் ரொம்ப அன்ஃபேர்.
ஸ்குவாடு நல்லா இருக்குது. பட் வந்து பவுலிங் இன்னும் கொஞ்சம் பேசஸ் வந்து கம்மியாக இருக்குது. முகமது சிராஜ் அவர்லாம் எடுத்திருக்காங்க. நடராஜன் எடுத்திருக்கலாம். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து எடுத்திருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். லெஃப்ட் ஆர்ம் அர்ஷ்தீப் இருக்கார், பட் நடராஜன் எடுத்திருந்தா நல்லாயிருக்கும். சிராஜை விட நடராஜன் வந்து எஃபெக்டிவாக இருப்பாருன்னு தோணுது. ஆக்சுவலாக தமிழ்நாட்டிலேருந்து எந்த பிளேயர்ஸும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அது ஒரு ரீசனாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்ட்ராங்கான ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன் தமிழ்நாட்டிலேருந்து என்கரேஜ் பண்ணுறதுக்கோ இல்லை. இப்போ முன்னாடி ஸ்ரீகாந்த் சார் இருந்தப்போலாம் வந்துட்டு நிறையா வந்து இது பண்ணாங்க. ஈவன் நம்ம லெவன் வேர்ல்டு கப்பே அவர் செலக்ட் பண்ண ஸ்குவாடை வச்சு தான் நம்ம வின் பண்ணோம். அப்படி இருக்கப்போ தமிழ்நாட்டில் ஒரு நல்ல எஃபெக்டிவ் செலக்டர்ஸ் இல்லை, பிளேயர்ஸை பேக்கப் பண்ணுறதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இந்தியன் பிளேயர்ஸும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
அதுதான் நட்ராஜன், அந்த மாதிரி நட்ராஜன் ருத்துக்கும் சான்ஸ் கொடுத்துருக்கலாம்னு தோணுது.
ரீசன் வந்து எல்லாருக்கும் தெரியும் ப்ரோ என்னன்ட்டு. பாலிடிக்ஸ் தான். தமிழ்நாடு பிளேயர் மோஸ்ட்லி போகிறது இல்லை. எப்பயாச்சும் ஒரு ஒன்று ரெண்டு மேட்ச் போனால் அடுத்து வந்துருவாங்க. அது வழக்கமாக தெரிஞ்சது தானே. அவங்களுக்கு ஐபிஎல் தான் பெஸ்ட் ஆப்ஷன்ஸ். அட்லீஸ்ட் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் அது வெளியே தெரியுது அப்படின்னு.
கேஎல் ராகுல் வந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
அதாவது நம்ம தமிழ்நாட்டு பிளேயர் யாருமே ஒரு ஆளோட இல்லை. அது பெரிய வருத்தமாக இருக்குது. நடராஜனை ரொம்ப எதிர்பார்த்தோம் ப்ரோ. அவர் இல்லாத ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் இந்த மாதிரி இது பண்ணாங்கன்னு தெரியல எனக்கு. கண்டிப்பாக எடுத்திருந்திருக்கணும்.
இந்த தமிழ்நாட்டு பிளேயர்ஸ்க்கு வந்து இன்னும் நிறைய சான்ஸ் கொடுத்தா இன்னும் கூட நம்மளோட ஃபேன்ஸ் இன்னும் கூட இன்க்ரீஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம எப்போவுமே வந்து புறக்கணிக்கப்படுறவங்க தான். அதை பற்றி நம்ம பேச வேண்டாம்.
நடராஜன் எடுக்காம விட்டது அது ஒரு லாஸ் தான். அது அவங்களால ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. ஏன்னா அவர் எக்கனாமி ஒரு நைன் அந்த மாதிரி தான் இருக்குது. டாப் ஃபைவ் பெஸ்ட் எக்கனாமிஸில் வந்து அவர் இப்போ இருக்கார். விக்கெட்ஸும் leading wicket taker, one of the leading wicket டேக்கர்ஸாக இருக்கார். அவர் டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட் வேறு. இப்போ கரண்ட்லி வந்து சிராஜ் அவங்க அவங்களும் ஃபார்மில் இல்லை. அப்படிங்கும்போது கரண்ட்லி என்ன ஃபார்ம், யார் ஃபார்மில் இருக்காங்களோ, ஏன்னா இதுவும் டி டுவெண்ட்டி அதுவும் டி டுவெண்ட்டி ஃபார்மேட் தான். ஸோ அவர் எடுத்திருக்கலாம், டிகேயும் எடுத்திருக்கலாம். பட்டு அவர் இதுக்கு முன்னாடி வேர்ல்டு கப் மேட்சஸ்ல எல்லாம் சோக் பண்ணிட்டாரு. அதனால் மேபி அப்புறம் ஏஜ் ஃபேக்டர் வேறு இருக்குது.
இதை வச்சு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது ப்ரோ. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து அஹ் சூரியகுமார் யாதவ் நல்லா ஆடினார் ஐபிஎல்ல. ஸோ வேர்ல்டு கப்பில் பார்த்தா லைட்டாக சொதப்பிட்டாரு. இஷான் கிஷனும் சொதப்பிட்டாரு. ஸோ நம்ம ஐபிஎல்ல குறை வச்சு ந- நம்ம ஐபிஎல்ல நல்லா ஆட்டு நம்ம வேர்ல்டு கப் நல்லா ஆடுவாங்களா? ஏன்னா ஐபிஎல் வேறு, வேர்ல்டு கப் வேறு. ஸோ வந்து நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது ஐபிஎலுக்கும் வேர்ல்டு கப்புக்கும் ஆடுறதுக்கு. ஸோ அது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா டிகேனா தெரிஞ்சு எடுக்கலன்னு நினைக்கிறேன். இந்த வாட்டி டிகேனா எடுக்கல. டிகேனா ஃபுல் எல்லா இதுலேயும் பர்ஃபார்ம் பண்ணாரு. ஏன்னா அவர் ஆடுறது fifth down, sixth down, sixth down தான் ஆடுறாரு. ஆக்சுவலி அவர்னா போடலாம், டிகே போடலாம், கேஎல் ராகுல், கேஎல் நல்ல நல்ல பேட் நல்ல பேட்ஸ்மேன். அவர் இந்த ஐபிஎல் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ நிறைய பேர் இருக்காங்க.
It's a good squad, எந்த டவுட்டுமே இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எந்த டவுட்டும் இல்லை. மேபி ஒன்று ரெண்டு சேஞ்சஸ் இது வந்து கண்டிப்பாக வந்து they are the best people to decide. அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. இருந்தாலும் I think we missed especially Natarajan மாதிரி ஒரு பவுலரை. தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால சொல்லலை, but Natarajan bowls really well. அந்த slow off cutters, slow balls, variety இதெல்லாம் கண்டிப்பாக வெஸ்ட் இண்டீஸ் விக்கெட்ல தேவை. அது வந்து இல்லைன்னு எனக்கு தோணுது. அஹ் அதுதான் ஒரு சின்ன ஒரு problem. Otherwise we are strong யூனிட்னு நினைக்கிறேன்.
உண்மையாகவே எல்லாரோட இதுவுமே தமிழ்நாட்டு பிளேயர்ஸ் கண்டிப்பாக யாராவது ரெண்டு பேர் இது நல்ல ஃபார்மில் இருக்காங்க. அஸ்வினும் நல்லா இருக்காரு, நடராஜனும் இருக்காங்க. கண்டிப்பாக தினேஷ் தினேஷ் கார்த்தி நம்ம சான்ஸ் கொடுத்துருக்கோம், அவருக்கு நிறைய சான்ஸ் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் தினேஷ் கார்த்தியோட எனக்கு போலர்ஸ் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கலாம். ஏன்னா வந்து நம்மளுக்கு ஷமி இல்லை, முகமது ஷமி. அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக கண்டிப்பாக நடராஜ் கண்டிப்பாக நல்லா ஸ்பெல் போட்டிருப்பார். அவரை நம்ம இந்த இதில் எடுத்துருக்கலாம், வேர்ல்டு கப் ஸ்குவாடில் எடுத்துருக்கலாம்.
ருத்துராஜ் கெய்க்வாட் எடுக்காம போனது மிகப்பெரிய தப்பு. Only for Dube they have given the chance, but Ruturaj Gaikwad, the form ஆஸ்திரேலியாக்கு முதல் அகேன்ஸ்டா கூட he scored hundred. இந்த entire Australian team against, not only something like odd squad இல்லை, அந்த ஸ்குவாட் கடி அவ்வளோ ஃபார்ம்ல இருக்கிற ஒரு பிளேயரை விட்டுட்டு ஓப்பனிங்ல இந்த மாதிரி ஒரு பிளேயர் இல்லாம ஒன்லி ஃபார் கில் கொடுக்கறது ஒரு ஃபேவரேஷன் மாதிரி எனப்படுது.
மேபி உள்ள பாலிடிக்ஸ் போகலாம் நிறைய இது. அவர் என்னதான் நல்லா போட்டு, ஏன்னா ஐபிஎல் நிறைய பேர் நல்லா போடுறாங்க, நிறைய பேர் நல்லா போடுறாங்க. நிறைய உள்ள பாலிடிக்ஸ் நடக்கலாம். லாஸ்ட் இது கூட ஒரு அவர் அவரால் ஆட முடியல இன்ஜுரினால.
ரிங்கு சிங் ஆக்சுவலாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தார். லாஸ்ட்டாக நல்ல ஃபினிஷராக கூட பேசப்பட்டார். ஆக்சுவலாக அவரை எடுத்திருக்கலாம். ஏன்னா சிவம் துபே இப்போ நல்லா பண்ணிட்டு இருக்காரு. பட் லாஸ்ட் ஒன் இயரில் வந்து ரிங்கு சிங் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அவரை எடுத்திருந்திருக்கலாம். எடுக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு டிசப்பாயிண்டடாக தான் இருக்குது.
Rinku Singh at least on the may may not be the playing eleven, on the other சைடில் இருக்காரு. So that is okay to an extent. Rinku Singh இல்லாட்டா கூட அந்த இடத்துல காம்ப்ரமைஸ் ஆகுது. But Natarajan or Ashwin should have been there in place of any of the other bowlers, at least on, if not on eleven, அந்த other side, in the sense reserve பிளேயர்லையாவது இருந்திருக்கணும். Everything is everywhere politics. The same thing for Ruturaj, same thing for Nataraj and same thing for Ashwin also.
Rinku Singh politics confirm நடந்திருக்கும். ஏன்னா அவர் கொஞ்சம் லோ லெவல்லேருந்து வராரு. மேபி ஏதாச்சும் பாலிடிக்ஸ் நடந்திருக்க சான்சஸ் இருக்குது. அவர் நல்லா டிசர்விங். லாஸ்ட் அவர் ரெக்கார்ட் நல்லா இருக்கு. அவர் எடுத்தாருன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அவர் அவர் அவரோட டாக் தான் இப்போ ரீசெண்டாக போயிட்டு இருக்கு.
அது பாலிடிக்ஸ் தாங்க. அது எப்படி இருந்தாலும் நார்த் சைடு தான் நிறைய பிளேயர்ஸ் எடுக்கிறாங்களே. நம்ம சவுத் சைடில் யாருமே வந்து, அதுவும் தமிழ்நாட்டு சைடில் யாருமே அவ்வளோ ப்ரிஃபர் பண்ணுறதில்ல. அவர் நடராஜை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுற ஆள் தான். அவர் இன்னும் வேர்ல்டு லெவலில் அவருக்கு சான்ஸே இன்னும் கரெக்டாக கொடுக்கல. இப்போ தோனி கண்டிப்பாக இருந்தாருன்னா அவர் ஏதாவது ஒரு சான்ஸ் கண்டிப்பாக இருந்திருக்கும் தோனி சைட்லேருந்து.
ருத்ராஜ் இல்லாத கொஞ்சம் வருத்தம் தான். ஆனால் ஸ்ட்ராங் அவ்வளோ ஸ்குவாட் இல்லை, ரொம்ப பேர் எடுக்கல. மீன்ஸ்
தூபே மேலே இருக்குன்னா ஜெயிப்போம் ப்ரோ, நம்ம ஒரே மேட்டர் தாங்க.
சந்தீப் சர்மா ரொம்ப பேரை எடுக்கல, குத்ராஜும் எடுக்கல. ப்ரா ஃபேராக கேட்டால் இல்லை, ஆனால் இந்தியா ஸ்குவாட் ஒன்றுமே நம்ம குறை சொல்ல முடியாது. ரிங்கு சிங் ரிசர்வ்ஸ் இருப்பாங்க. I feel like அவங்க ப்ளே பண்ணுவாங்க, ஒரு நாள் ஒரு ப்ளே பண்ணுவாங்க மேட்சை.
Natarajan, Ashwin ரெண்டு பேருமே சான்ஸ் கொடுத்துருக்கலாம், at least on the bowler side instead of Axar Patel or the other Siraj kind of thing. That is definitely my everybody's opinion, not only mine. Everyone's opinion is that.
அது ஆக்சுவலாக என்னென்னு கெஸ் பண்ண முடியல. நாங்களும் பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்கோம். ஸோ தமிழ்நாடு பிளேயர்ஸ்லாம் அதில் நிறைய பேர் வந்து இந்த வாட்டி பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்ற எக்ஸைட்மெண்ட் நாங்களுமே இருந்து டிசப்பாயிண்ட் ஆனது உண்டு. ஸோ மேபி ஏதாவது இன்டர்வியூஸில் யாருக்கிட்டையாவது கேட்கும் போது அவங்க கொடுக்குற ரிப்ளேஸை வச்சு நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதான்.
ஃப்ரான்ச்சைசி கிரிக்கெட்க்கும் நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க, ஃப்ரான்ச்சைசி கிரிக்கெட்டுக்கும் கண்ட்ரி கண்ட்ரிக்கு ஆடுறதுக்கும் டோட்டலாக டிஃப்ரெண்ட் இருக்குது, டிஃப்ரென்ஸ் இருக்குது ப்ரோ. இப்போ பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா இல்லை லேக் ஆகுறாரு, ஆனால் கண்ட்ரிக்கு ஆடும்போது நல்லா ஆடுவாங்க. ஸோ இந்த இந்த கேம் வச்சுட்டு நம்ம அங்கே டோட்டலாக யூஎஸ் நடக்க போகுது, கண்டிஷன்ஸும் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரென்ஸாக இருக்கும். சரி பார்க்கலாம், நல்லா தான் ஆடுவாங்க நான் ஹோப்.
அவங்களும் இல்லாதது எப்படின்னா
நடராஜன் டிசர்வ். அப்புறமா தினேஷ் கார்த்திக்கும் ரீசெண்ட் டேஸ் அவங்க ஆடல ப்ரோ. லாஸ்ட் டுவெல் மந்த்ஸ் எடுத்து பார்த்தா ரெக்கார்ட்ஸில் அவங்களுக்கு இருக்காது, அவங்க இன்டர்நேஷனல் மேட்சே ஆடல. பட் இப்போ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணதால அவங்கள எடுக்க முடியாதுல்ல. ஸோ இது இவங்க எடுத்தாலும் கன்ஃபார்ம் அவங்க செலக்டர்ஸ்க்கு ப்ரெஷர் ஆகிடும்.
கண்டிப்பாக சிராஜுக்கு பதிலாக Natarajan deserves a place. Like Indian டீம்ல வந்து லெஃப்ட் ஆர்ம் பேசர் வந்து வேணும். Like Natarajan can be used in power play and death over also. Like he deserves a place, I I think so. Siraj in over place of Siraj and or Avesh Khan யாரை தூக்கிட்டு நடராஜ் கொண்டு வந்திருக்கணும், நான் கொண்டு வரல. Let's see like next.
ஆனால் ஒன்று, lot of politics also, அது வெளிப்படையாக சொல்லி தான் ஆகணும். So they should give chance to South Indians basically. அது ரொம்ப ஒரு ப்ராப்ளம் இருக்குது.
ஸோ எக்கச்சக்கமான ஃபேன்ஸ் கிட்ட நம்ம பேசணும். எல்லாருமே சொன்னது என்ன அப்படின்னா, ஒரு தமிழ்நாடு பிளேயர் கூட டீம்ல இல்லை அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கு அப்படின்னாங்க. தமிழ்நாடு அப்படிங்கிறத தாண்டி எல்லாருமே டிசர்வ் பிளேயர்ஸ் தான். ஈவன் தினேஷ் கார்த்திக் ஆகட்டும், நடராஜன் ஆகட்டும், குறிப்பாக அஸ்வின் எல்லாருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அப்படி இருந்துமே யாருமே டீம்ல எடுக்கல அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் நடராஜனுக்கு இன்னுமே வந்து ஒரு சான்ஸ் இருக்குமா அப்படின்னு பார்க்கும்பொழுது, இதுக்கு முன்னாடி அவருடைய டெபியூ அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர் ஆஸ்திரேலியன் டீமுக்கு ஒரு ரிசர்வாக தான் வந்து போயிருந்தார் ஆஸ்திரேலியன் டூருக்கு. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா டி டுவெண்ட்டி ஒன் டே டெஸ்ட்னு ஒரே டைம்ல எல்லாத்தையுமே விளையாண்டுருந்தார். அதே மாதிரி ஏதாவது ஒரு மேஜிக் நடந்து திரும்பவும் அவர் டீம் கூட வருவாரா அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ கரண்டா இந்தியன் டீம் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காங்க, இந்த ஒரு டீமை வச்சு வேர்ல்ட் கப் ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற உங்க கருத்தையும் நீங்க மறக்காம கீழே கமெண்ட்ல ஷேர் பண்ணலாம்.